மாவட்டம் வேப்பூர் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஏப்ரல் பதினான்கு இயக்கத்தின் தலைவர் தீவுத்திடல் சசிகுமார் தலைமையில் பீம் ஆர்மி பொதுச் செயலாளர் பிரேம் ஆனந்த்ராஜ் குடிசை மக்கள் முன்னேற்றக் கழகம் தலைவர் சேவா ரத்னா பீம் ஆர்மி மாநில தகவல் தொடர்பு செயலாளர் பிரைசூடன் பீம் ஆர்மி திருவள்ளூர் மாவட்ட தலைவர் சீனிவாசன் உள்ளிட்டோர் மயிலாப்பூரில் உள்ள தமிழக காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூட்டாக பேசிய சசிகுமார் மற்றும் பிரேம் ஆனந்த்ராஜ் பட்டியல் தினத்தை சேர்ந்த ரமேஷ் ஸ்டாலின் பிரியன் என்பவர் பெட்ரோல் பங்க் நடத்தி வருகிறார் இந்நிலையில் மது போதையிலும் கஞ்சா போதையிலும் அஸ்வித் என்பவர் இலவசமாக பெட்ரோல் வழங்க வலியுறுத்தியும் மாமூல் கேட்டும் தொடர்ந்து இடையூறு செய்துள்ளார் இந்நிலையில் இது தொடர்பாக வேப்பூர் காவல் நிலையத்தில் பல முறை புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை கடந்த சனிக்கிழமையன்று அஸ்வந்த் தலைமையில் கூலிப்படையினர் பெட்ரோல் பங்க் உரிமையாளரையும் ஊழியர்களையும் தடுக்க வந்த திமுக பிரமுகர் ராஜாமணி என்பவரையும் இரும்பு மற்றும் உருட்டுக்கட்டைகளால் தாக்கியுள்ளனர் இது தொடர்பாக வேப்பூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காத வேப்பூர் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறை அலுவலகத்தில் புகார் அளித்ததாகவும் அவர்களும் நடவடிக்கை எடுப்பதாக கூறினர் வேப்பூர் அருகில் இருக்கிற திருப்பயர் கிராமத்தில் ஒரு சமூக சிந்தனையாளர் சமூக பற்றாளர் ரமேஷ் என்கிற ஸ்டாலின் பிரியன் அங்குள்ள சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டுள்ளார் தாக்கப்பட்டதை ஊர் மக்கள் த தடுக்கப்போன ராஜாமணி அவர்களையும் அருவாள் கட்டை இரும்பு கம்பி போன்ற மிக கொடூரமான ஆயுதங்களால் தாக்கப்பட்டுள்ளார் தாக்கப்பட்டதை கண்டித்து அங்குள்ள வேப்புர இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் அவர்கள் எதிர்த்தரப்பிலே ஒருவரை மட்டும் கைது செய்துவிட்டு ரமேஷ் ஸ்டாலின் பிரினன் அவர்களையும் அவரோடு இருக்கின்ற ராஜாமணி அவர்களையும் கல்லூரி படித்து கொண்டிருக்கிறார் தற்போது கல்லூரி படுத்தி கொண்டிருக்கிற அவர்களுடைய மகன் மீதும் அவருடைய மகனையும் அரசு செய்வதற்காக பொய் வழக்கு போட்டுக்கொண்டிருக்கிறார் தற்போது ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சியிலேயே பட்டியலின மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் சமூக சமூக விரோதிகள் ஒடுக்கப்பட வேண்டும் அடுத்தபடியாக அவர் அவருடைய அந்த வேப்பொருளில் இருக்கிற போலீஸ் அவர்களை கண்டித்து தற்போது சென்னை டிஜிபி அலுவலகத்திலே ஐஜி ஆயா மேடம் அவர்களிடம் சென்று நானும் பதினாலு இயக்கத்தை சந்திர அண்ணன் சந்திர சந்திரகுமார் அவர்கள் சசிகுமார் அவர்களும் ராஜேந்திரன் குடிசை ராஜேந்திரன் அவர்களும் மனு கொடுத்து தற்போது சசிகுமார் ஏப்பிள் பயனாள இயக்கம் அவன் அவன் நம்பி புகார் கொடுத்துருக்கான் காவல்துறை நம்புகிறோம் அடுத்த கட்ட காவல்துறை நடுவு எடுக்கவில்லை இல்லைனா நாங்கள் பிறகு நாங்கள் போராட்டம் அறிவிக்க போகிறோம் இப்போ வந்து நாங்கள் எஸ்இசி நாங்கள் தேசிய அணியை போக போகிறோம் எஸ்இசி போய்ட்டு அது இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மேலே வந்து எஸ்இசி பண்ணுவேன் வந்து நாங்கள் நாங்கள் நான் புகார் கொடுக்க போகிறோம் அப்போ நாங்கள் மணி ராணியும் போய் சந்திக்க போகிறோம் ஒன்னடையாக வந்து ராமச்சந்திரன் தான் ஒன்னடையாக வந்து பண்ணி இருந்துக்கு செய்யணும் அது வந்து ராமச்சந்திரன் இன்ஸ்பெக்டருக்கு வந்து அந்த கஞ்சா வியாபாரிகளுக்கெல்லாம் அந்த பூர்வகாரம் இருக்க வச்சுக்கிட்டு இந்தமாரி ரமேஷ் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து மாமூலுக்காக தண்டு அப்படிங்கிற வச்சு தொடர்ந்து பண்ணியிருக்காரு வந்து ரமேஷ் அவர்கள் ராமச்சந்திரன் அவர்கள் ஒன்றையாக பண்ணி நீக்கம் செய்யணும் தொடர்ந்து வேப்பூர் இன்ஸ்பெக்டர் பட்டியல் இன மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் எத்தனை புகார்கள் கொடுத்தாலும் பட்டியல் இன மக்களின் மீது தொடர்ந்து ஒருதலைபட்சமான நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக கூறினர்